பிளாக் மேஜிக்னு ஒன்றும் கிடையாது, அது ஃபுல்லாகவே ஏமாத்துறது தான். இல்லைன்னா அவங்களே ஏமாந்துருப்பாங்க. இப்போ ஒரு தொழிலை செய்வதற்கு அவங்க ஏமாத்தணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 கோயிலில் போய் பூஜை பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து கோயில் பூஜைன்னு எடுக்கிறது காரணம், நான் வந்து என்னுடைய மதத்தை பேசினா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சும்மா புரிதலுக்காக பேசுகிறேன். ஒரு கோயிலில் ஒரு பிள்ளையார் இருக்கார், அவராக ஏற்படுத்தப்பட்ட கோயில். நான் சொல்கிறது ஒரு மரம் இருக்குது, இவராகவே ஒரு பிள்ளையார் கோயில் வைக்கிறார், பிள்ளையார் வைக்கிறாரு, அவராகவே ஒரு பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்கிறாரு, அவரும் அதை நம்புறாரு. அவங்க பிள்ளைக்கு நல்லது நடக்கிறதுக்கு என்ன செய்கிறாரு அவர்? அதே கோயிலுக்கு தான் போய் பூஜை பண்ணுறாரு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லது நடக்குன்னா என்ன சொல்கிறாரு? வாங்க கோயிலுக்கு பூஜை பண்ணுன்னு சொல்கிறாரு. அப்போ அவரும் அறியாமையில் செய்கிறார், உங்களே அறியாமல் செய்ய வைக்கிறார். அவரை நம்ம எப்படி குற்றவாளின்னு சொல்ல முடியும்? அப்போ பிளாக் மேஜிக் பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுன்னு சொன்னால் ஓகே, ஆனால் அவர் தெரியாமல் செய்கிறாருல, அவரையும் நம்ம சேர்த்துக்குவோமே. அப்போ எப்படி பிளாக் மேஜிக் பண்ணுறவங்கள்ட்டையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் வந்து பெருசாக முன்னேற்றங்கள் இருக்காது. ஊரை விட்டு ஒதுக்கி இருப்பாங்க, ஓரமாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய அந்த நடை உடை பாவனையெல்லாம் ஒரு ஒரு மாதிரி எல்லாத்தோடையும் ஒரு மிங்கிள் ஆகிற மாதிரி இருக்காது. அவங்க மிங்கிளும் ஆக மாட்டாங்க. அப்போ அது அப்படி எதுக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழணுன்றது? அப்போ என்னென்னா இந்த மாதிரி விஷயங்கள் தன்னை ஒரு மேஜிக்காகவும் இலுசுனான ஒரு நபராகவும் ஒரு மித்தான நபராகவும் ரிச்சுவலான நபராகவும் காட்டுறவங்க இந்த இது போட்டிருக்காங்க. அவங்களுடைய லைஃப்பில் அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கிறது இல்லை. அப்போ நம்மளுடைய லைஃப் நார்மலாக போயிட்டு இருக்கும்போது காசுக்காகவோ பணத்துக்காகவோ யாரோ ஒரு ஆள் சொல்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி மாலைகளெல்லாம் வாங்கி போட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு ஜோசியத்துக்கு மேலே நம்பி இருக்குன்னா ஜோசிக்காரனை பார்த்து எப்போ சரியாகும்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு மேலே ரொம்ப போய் எதுலையுமே மாட்டிக்காமல் இருக்குது உங்களுக்கு வாழ்க்கைக்கு சிறப்பு. அவ்வளோதான்.